ஃபஸ்ட்டு மாம்பழம் வந்துருச்சு. மாங்காய் எங்கள் மரத்தில் 2 மாதம் முன்னே ஒரு கிளையில பூ எடுத்து 2 காய் காய்ச்சிருந்தது. ஒரு காய் வந்து ஓரளவுக்கு பாதி வந்தது. பாதி வந்துட்டு அணில் கடிச்சிருச்சு, உளுந்துருச்சு. இந்த ஒரு பழம் அப்படியே விட்டு வச்சுருந்தோம். இப்போ சரி அணில் நிறையா இருக்கறனால அணில் கடிச்சிரும்னு சொல்லிட்டு பையனை கூப்பிட்டு அறுக்க சொல்லிட்டேன். பாருங்கள், அறுத்துருக்கோம். செம்ம வெயிட்டாக இருக்குது. அப்படியே ஒரு அரை கிலோ வெயிட்டு இருக்குது, தூக்க முடியல, அவ்வளோ வெயிட்டாக இருக்குது. இது வந்து பார்க்குறவங்க நாங்கள் மல்கோபான்னு நினச்சி சாப்பிட்டுட்ருக்கோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், தேனை விட டேஸ்ட்டாக இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டு. இந்த மாம்பழம் பார்க்குறவங்க இது என்ன மாங்காய், இது மல்கோபாவா இல்லை என்ன? எங்கள் அக்காலாம், சின்ன அக்கா மாமாலாம் பார்த்தா சொல்லிடுவாங்க. யார் பார்த்தாலும் சரி, எங்கள் அண்ணன் பையன் பார்த்தா அந்த பக்கம் எல்லாம் மாந்தோப்பு தானே, திருப்பத்தூர் சைடுங்க. அதனால் அங்கே யார் பார்த்தாலும் சரி இது என்ன மாம்பழம்னு சொல்லுங்கள். நாங்கள் ஆனால் மல்கோபா தான் சொல்லிகிட்ருக்கோம் எல்லாக்கிட்டேயும். ஆனால் மல்கோபா டேஸ்ட்டு தான் இருக்குது. இது என்ன பழம்னு சொல்லி பார்த்துட்டு இது என்ன மாம்பழம்ன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், ஃபஸ்ட்டு மாம்பழம் செம்ம வெயிட்டாக இருக்குது. அப்படியே இன்னும் விட்டால் ஒரு வாரம் 10 நாள் இருக்கும், இன்னும் பெருசாகும். நல்லா பெருசாக பெரிய பழமாக வருது. ஆனால் அணில் விடுறதில்ல, அதனால் அறுத்துட்டோம். கொஞ்சம் காய் செவந்திருக்கு, சரி பழுக்க வச்சு பார்ப்போம்னு அறுத்துட்டேன். 2 மாதமாக அப்படியே இருக்குது. யாருக்கு என்ன இது, இந்த பழம் என்ன மல்கோபாவா இல்லை என்னன்னோ நிறையா மறந்து போச்சுங்க. டவுனுக்கு வந்து மாம்பழம்லாம் மறந்துச்சு. வில்லேஜில் தான் மாந்தோப்பு இருக்கிற வீட்டில் தான் பிறந்து வளர்ந்தேன். ஆனால் இப்போ டவுனுக்கு வந்து 30 வருஷம் ஆயிடுச்சு சென்னைக்கு வந்து. ஆனாலும் அந்த சீசனில் போகிறோம், ஏதோ மாம்பழம் தராங்க, எடுத்துகிட்டு வரோம், கொண்டாந்துடுறாங்க. மே மாதம் ஆனால் சாப்பிட்றோம். இது மல்கோபா, இது காதரு, என்னென்னமோ பழம் சொல்கிறாங்க. 2 மரமும் அப்படியே பின்னிட்டு நிற்கிது. ரெண்டுலேயும் ஒரே மாம்பழம் தான். 2 செடி வேறு வேறு நெட்டோம். ரெண்டுலையுமே இது வந்து திருச்சிக்காரர், மதுரைக்காரர், 2 பசங்க. அவங்க எங்கே இருந்தாலும் குழந்தைங்களோட, அவங்க ஒய்ஃபோட, பையனோட, என்னுடைய பையனாக இருந்தாங்க எனக்கு. எனக்கு வந்து கூட பிறக்காத சகோதரர்களா பையனா அந்த மாதிரி ரொம்ப இருந்தாங்க. அவங்கள குப்பையிலேருந்து பிடுங்கிட்டு வந்து நெட்டாங்க. இந்த மாம்பழம் பழுத்தா ஃபஸ்ட்டு மாம்பழம் உங்களுக்கு தான் சொன்னேன். அதுக்குள்ளே அவங்க காலி பண்ணிவிட்டு ஊருக்கே போயிட்டாங்க. 2 பேரும் ஒன்றா காலி பண்ணிட்டு போயிட்டாங்க. அவங்க போன பின்னாடி நான் யார் கூடயுமே பழகுறதில்ல, ஃப்ரெண்ட்ஸ் வச்சுக்கிறதில்ல. எங்கள் வீட்டிலே வந்து என்னங்கம்மானா என்னப்பா வாடகை கொடுக்குறாங்களா, ஏதாவது வெளியே போகிறாங்களா வராங்களா சொல்கிறாங்களா, அதோடு சரி. ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ் வச்சுக்கிறதில்ல. அந்த பொண்ணெல்லாம் என்னுடைய பொண்ணாக என்னுடைய பொண்ணை விட அதிகமாக அந்த பொண்ணு என்னை நேசிச்சு, அம்மானா அம்மா தான். அது அவங்க அம்மாக்கிட்டே சொல்லுமா, நீங்கள் ஏதாவது சொன்னீங்கன்னா நான் எங்கள் மெட்ராஸ் அம்மாட்ட போயிடுவேன், எனக்கு அங்கே ஒரு அம்மா இருக்காங்க அப்படின்னு. உண்மையாலுமே மனசார அந்த பொண்ணு அம்மாவாக ஏற்றுட்டு எங்களுக்கு மகளாக இருந்தது. 7 வருஷமோ 5 வருஷத்துக்கு மேலே 7 வருஷம்னு நினைக்கிறேன் இருந்தாங்க. இங்கே வந்து 2 வருஷம் கழித்து குழந்த பிறந்து அந்த பையன் ஸ்கூலில் படித்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டில் அவங்க ஒரு சூழ்நிலை கம்பெனி மூடிட்டாங்க. அதனால் வேறு பக்கம் வேலை தேடுறத விட நம்ம விவசாயம் பண்ணிட்டு நம்ம ஊருக்கே போயிடலான்ட்டு போயிட்டாங்க. ஒருத்தர் காலி பண்ணுறாருன்னு இன்னொருத்தர் மேலேயும் கீழேயும் இருந்தாங்க, பக்கத்து பக்கத்து தோட்டமே. அவங்கள விட்டுட்டு இந்த தம்பியால் இருக்க முடியலன்னு 1 மணி நேரத்தில் எல்லா சாமானத்தையும் எடுத்து போட்டுட்டு அதே வண்டியில் அவங்களும் ஒரே ஒரு செகண்டில் காலி பண்ணிட்டு 2 பேரும் போயிட்டாங்க. அதனால் ரொம்ப மனசு கஷ்டம். அவங்க வச்ச மாஞ்செடி தான் 2 பேரும் பிடுங்கிட்டு வந்து குப்பையில் இருந்தது, 2 பேரும் பிடுங்கிட்டு வந்து. ஆனால் எங்கள் தோட்டத்தில் கொடுத்த மாம்பழம் தான், எங்கள் அக்கா வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்தது தான். அந்த மாம்பழத்தில் எங்கள் அக்கா வீட்லேயோ எங்கள் சித்தப்பா அப்பா வீட்டில் அந்த மாதிரி அங்கே எங்கள் குடும்பத்தில் எடுத்துகிட்டு வந்த மாம்பழம் தான் இது. சாப்பிட்டு போட்டது எங்கள் இடத்துலையே முளைச்சிருந்தது எதுக்கிற லேண்டில். அதை பிடுங்கி அவங்க 2 பேரும் கஷ்டப்பட்டு நெட்டு தண்ணி ஊற்றி, இது ஃபஸ்ட்டு மாம்பழம் நான் எங்களுக்கு தான்மா எங்களுக்கு தான்க்காம்பாங்க. கட்டாயம் உங்களுக்கு தானே. போன வருஷம் முன்ன வருஷம் இலையே இல்லைங்க, பூரா மாம்பழமாக பூத்து குலுங்குச்சா. அதை சாப்பிடாதவங்களே இல்லை. காலையில் விடிஞ்சு பார்த்தாங்கன்னா அவ்வளோ பழம் கொட்டியிருக்கும். ஒரு 1000 மாம்பழம் இருக்கும், கம்மியாக கூட இருக்காது. அவ்வளோ மாம்பழம் காய்ச்சிது. அந்த டைமில் எனக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாததால் நாங்கள் ஒரு பழம் கூட சாப்பிடல. டெய்லி ஆஸ்பத்திரி வீடுமா என்னை காப்பாற்றினா போதுங்கிற சூழ்நிலை எங்கள் பையன், நாங்கள் எங்கள் குடும்பமே எல்லாமே அந்த மாம்பழத்தையே தொடவே இல்லை. கடைசியாக ஒரு 20-30 மாம்பழம் ஒரு 2 1 மாதம் கழித்து கொஞ்சம் நான் அப்படியே சுமாரான பின்னாடி ஒரு 10-20 மாம்பழம் அறுத்தேன். அப்படி லாஸ்ட்டு டைமில் போய் அவ்வளோ மாம்பழமும் இந்த ஏரியா தெருவில் தான் பூரா வரவங்க போகிறவங்க, காலையில் 4 மணிக்கு 3 மணிக்கு எழுந்திரிச்சி பொறுக்கிறவங்க அறுக்கிறவங்க. நாங்கள் அதை பற்றியே கண்டுக்கல, விட்டுட்டோம். ஏன்னா என்னுடைய நிலமையில மாம்பழத்தை நாங்கள் பெருசாக நினைக்கல. அந்த டிஸ்டியனோ போன வருஷம் ஒன்று கூட காய்க்கல, ஒரு 10 மாங்காய் கூட காய்க்கல. இந்த வருஷம் பூ எடுத்திருக்கு. இந்த வருஷம் நல்லா பூ எடுத்திருக்கு. இப்போ ஒரு அம்மா கூப்பிட்டு சொல்லிட்டு போகிறாங்க, நிறைய பூ எடுத்துருக்குமா, டிஸ்டி ஆகிடும், ஏதாவது கட்டி விடுங்கன்னு அவங்களே வீட்டில் இருந்தவங்கள கூப்பிட்டு சொல்லிட்டு போகிறாங்க. சரிங்கம்மா, நான் இந்த மாதிரி மாம்பழம் நான் சாப்பிட்டதே இல்லைம்மா. 3ஆவது வருஷம் நாங்கள்லாம் நிறைய மாம்பழம் சாப்பிட்டோம். நாங்கள் வெளி ஆளுங்க தான் ஃபுல்லாக சாப்பிட்டாங்க. அதனால் இது என்ன மாம்பழம் எங்கள் அக்கா பார்த்தா கூட ஃபோன் பண்ணி சொல்லணும். எங்கள் அக்கா எனக்கு எங்கள் அக்காவுக்கு அனுப்புவேன், இது என்ன மாம்பழம்னு சொல்ல சொல்லி. மல்கோவா தான் நல்ல டேஸ்ட்டுங்க, ஆனால் செம்ம டேஸ்ட். நல்ல மாம்பழம், நல்லா வெயிட்டு அப்படியே கல்லாட்டம் இருக்குது, அப்படியே தூக்க முடியல. ஒரு 1/2 கிலோ இருக்கும்.